Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் மற்றும் ஒன்பது ஒத்து கலப்பை இந்த இரண்டு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்வராஜ் டிராக்டர் மற்றும் ஒன்பது கொத்து கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி ஸ்வராஜுடைய seven three five F E model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பம்பர் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. மற்றபடி எந்த விதமான ஃபிட்டிங்கும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இல்லைங்க. ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் நார்மல் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. டயர் பாயிண்ட்ஸ் ஆவரேஜ் ஓரளவுக்கு நல்ல கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. வண்டி கூடவே ஒரு ஒன்பது ஒத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ஒன்பது ஒத்து கலப்பை வந்து ஸ்ப்ரிங் டைப் கலப்பைங்க. அந்த கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. வண்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் ட்ரெய்லர் ஓட்டம், அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை, ரொட்டவேட்ரு இந்த மாதிரி ஓட்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. இந்த Swaraj seven three five F E வண்டி மற்றும் ஒன்பது கொத்து கலப்பை ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ரெண்டுமே இருக்கிற இடம் கரூரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜ் டிராக்டர் மற்றும் ஒன்பது கொத்து கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். தேவைப்படும் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நேரில் போய் வண்டியுடைய கண்டிஷன் மற்றும் புக்கு எல்லாமே நீங்கள் வந்து வாட்ஸ்அப்லேயே நீங்கள் மேக்ஸிமம் டீட்டெயில்ஸ் வந்து கேட்காம நேரில் போய் பார்த்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. வண்டி இருக்கிற இடம் கரூரில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே கொடுத்துருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.